அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் இன்றைய தினத்திற்கான உங்கள் ராசிக்கான மலர் மருந்துகளை பற்றி காணவிருக்கிறோம். ஆங்கில ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாள் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் நாள், திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் மேஷராசி நேயர்களுக்கான மலர் மருந்து லார்ச், ரிஷபராசி நேயர்களுக்கான மலர் மருந்து ஹாலி, மிதுன ராசி நேயர்களுக்கான மலர் மருந்து வெர்வைன், கடகராசி நேயர்களுக்கான மலர் மருந்து மஸ்டர்ட், சிம்ம ராசி நேயர்களுக்கான மலர் மருந்து ஜென்ஷன், கன்னி ராசி நேயர்களுக்கான மலர் மருந்து மீமுலஸ். இந்த மலர் மருந்துகளை நீங்கள் இன்றைய தினத்திற்கு இரு வேளைகள் எடுத்துக்கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமாக விளங்கும். இதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொள்வதுடன் உங்களுக்கு தேவையானவர்களுக்கு இந்த காணொலியை அனுப்பி அவர்களையும் எடுத்துக்கொண் எடுத்துக்கொள்ள செய்வதன் மூலம் அவர்கள் வாழ்விலும் நீங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். துலாம் ராசி நேயர்களுக்கான மலர் மருந்து ஓக், விருச்சிக ராசி நேயர்களுக்கான மலர் மருந்து வைன், தனுசு ராசி நேயர்களுக்கான மலர் மருந்து கார்ஸ், மகர ராசி நேயர்களுக்கான மலர் மருந்து சிக்கரி, கும்பராசி நேயர்களுக்கான மலர் மருந்து ஸ்கிலாந்தரஸ், மீனராசி நேயர்களுக்கான மலர் மருந்து அக்ரிமோனி. நீங்கள் இந்த மலர் மருந்தை எடுத்துக்கொண்டு அதன் பலன்களை நீங்கள் அனுபவங்களை பகிர்ந்தால் மட்டுமே அனைவரும் பயன்பெற முடியும். இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு இன்றைய தினத்தை மகிழ்ச்சிகரமாக கழியுங்கள். வாழ்க மகிழ்வுடன்.